ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ் செங்கீரைப் பருவம் பாடல் ஏழு.
தசைந்திடு கொங்கை இரண்டு அல என உறை தரு திருமார்பு ஆட. தாய் வருக என்பவர் பேதமை கண்டு ததும்பு புன்னகை ஆட. பசைந்திடு ஞாலம் மலர்ந்தமை வெளிறி ஒர் பச்சுடல் சொல்லவும் ஒர் வைங் கொடி ஒல்கவும் ஒல்கி நுடங்கிய பண்டி சரிந்து ஆட. இசைந்திடு தேவை நினைந்தன என்ன இறங்கிடு மேகலையோடு இடுகு இடை ஆட இயற்கை மணம் பொதி இதழ் வழி தேறலினோடு. அசைந்து ஒசைகின்ற பசும் கொடி என இனிது ஆடுக செங்கீரை. அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை.
பொழிப்புரை. உங்கள் அழகான நடனமாடும் கொங்கைகள் இரண்டல்ல மூன்று என்றுரைக்கப்படும் அழகிய மார்பு ஆடுகிறது. தாயே வருக என்றழைக்கின்றவரின் அறியாமையை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீர்கள். செழித்திருக்கின்ற உலகின் அனைத்து உயிரினங்களையும் பெற்றெடுத்ததால் உங்கள் பசுமையான உடல் வெளிறியுள்ளது. நீங்கள் வலம் வரும்போது பசிய கொடி போன்ற மெல்லிய இடை தளர்ந்து சிறிய வயிறு சரிவுற்று ஆடுகிறது. உங்கள் மேகலை ஆபரணத்தின் மணிகள் பொருத்தமான தமது தெய்வத்தை எண்ணின என்னும்படி சிறிய இடை ஆடுகிறது. இயற்கையான மணம் நிறைந்த உதட்டின் வழி ஒழுகுகின்ற எச்சிலாகிய தேனுடன் அசைந்து வளைந்து ஆடுகின்ற ஒரு பச்சை மணம் கொண்ட கொடி போல உங்கள் தலையை உயர்த்தி தவழ்ந்து வந்து மழலை மொழி பேசி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை.
Meaning, the three round breasts that dance on your beautiful chest show that you were not born with two breasts. You crawl and smile, looking at the ignorance of those who call you, saying, O mother, come. Your green body has turned pale, as it has given birth to all the creatures of the thriving world. As you crawl, your creeper-like waist becomes thin, and your belly slides and dances.
As you crawl, the beads of your Mekalai ornament dance, singing the praise of their beloved gods. Your tiny waist joins them and dances. The fragrant, honey-like saliva is dripping from your naturally scented lips. You are like a fragrant green creeper. Lift up your head, crawl sweetly, and grant us your grace. You are crowned to make this world to flourish. Lift up your head, crawl, and grant us your grace.